அந்த அறிவு கூட இல்லை அந்த ஆளுக்கு.
ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த நபரை அது கூட அந்த ஆளுக்கு தெரியல, அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்.
ஆ.
நீங்க ஜெயிச்சதுக்கே அவர் ஒரு காரணம். இந்த பேச்சு தான் 2026 உங்களை முச்சந்தில கொண்டு போய் நிற்க போகுது. விஜய் மாநாடு நடத்தின அன்னைக்கு என்ன நடந்துச்சுனாக்கா நான் அதை பார்க்கல. இன்னைக்கு விஜய் என்ன பேசினானாக்கா நான் சினிமா செய்தி பார்க்கலன்னும் போது உங்களுக்கு ஆட்சி நடத்துவதற்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு அக்கறையும் இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு அம்பேத்கர் உயிரோடு இருந்தாலும் காரி துப்பி இருப்பாருன்னு தான் சொன்னாரு. அம்பேத்கர் காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குடிக்கக்கூடிய நீர் கொடுக்கப்படுறதுக்கு மறுக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த குடிநீர்ல மலம் கலந்து கொடுக்கப்படுகிறது பொழுது இதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை உங்களுக்கு கார் ரேஸ் ஒரு கேடா. விஜய் அவர்களை தற்குறின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, இது 2026 உங்களை கூப்புக்கு அனுப்பக்கூடிய வார்த்தையாக நான் பார்க்கிறேன்.
அவங்க ஏன் அந்த கூட்டத்துக்கு, அந்த விழாவுக்கு வந்து வர முடியலன்றதுக்கான காரணத்த வந்து அன்னைக்கு காலையிலேயே வந்து thirumavalavan அவர் வந்து அறிவிச்சுட்டாரு. ஸோ வந்து அப்படி இருக்கும்போது இருந்தும் அதுக்கு மதிப்பு குடுக்காம வந்து அந்த விஷயத்த மேடையில பேசுறதுக்கான அவசியம் என்ன? டிஎம்கே தரப்புல இருந்து சொல்ற ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க களத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து விஜயை நோக்கி சொல்லியிருந்தாங்க.
விஜய் களத்துக்கு வரலன்றீங்களா? விஜய் களத்துக்கு வராமே உள்ள உட்காந்து அரசியல் ஆரம்பிச்சாரு. களத்துக்கு வருவார். களத்துக்கு வரும் பொழுது நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்களா? என்ன செய்வீங்க? விஜய் வராருனாக்கா நீங்க உதயநிதி மாதிரி நினைச்சக்கூடாது சார். உதயநிதி போனால் 500 பேர் நிற்க மாட்டான், அது காசு கொடுத்து நிற்பாங்க. விஜய் வராருன்னீங்கனாக்கா 5 லட்சம் பேர் தன்னிச்சையா வருவான், 10 லட்சம் பேர் வந்து நிற்பான். அந்த இடத்துல உங்களால் சமாளிச்சிட முடியுமா?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawther ibrahim இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்
சார். நேத்து வந்து அம்பேத்கர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழா வந்து நடந்துருந்துச்சு. அது ரீதியா வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்காங்க. அதனால பேசின அந்த ஸ்பீச்னால. குறிப்பா வந்து Aadhav Arjuna வந்து வாரிசு அரசியலை பத்தி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு இப்போ udhayanidhi stalin வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா நாகரிகமான முறையில வந்து சொல்ற பதிலான்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா வந்து அந்த அளவுக்கு அந்த அறிவு கூட இல்லைன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
இது உதயநிதிக்கோ திமுக நபர்களுக்கோ இது புதிது கிடையாதுன்னு பார்க்குறேன். கேவலமாக தரம் தாழ்ந்து பேசுவது, நாடாவை வலித்து பாவாடை தூக்கினால் தெரியும்னு பேசுறதா இருக்கட்டும், நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களான்னு சொல்லி முதல்வர் பேசுறதாக இருக்கட்டும், இன்னைக்கு துணை முதலமைச்சர். நீங்கள் வெறும் திமுக காரணம் வந்து நீங்கள் என்ன பேசினாலும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்களும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரே லிஸ்ட்டில் போயிடுவீங்க. ஆனால் ஒரு துணை முதலமைச்சர் இன்னொரு கட்சியில் எவ்வளோ மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வகிக்கிறார் ஆதவ் அர்ஜுன். அதை தாண்டி நீங்கள் ஜெயிச்சதுக்கே அவர் ஒரு காரணம். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக உங்களை ஒர்க் பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்ததும் அவர் தான். கூப்பிட்டு வந்து உங்களை எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த நபரை அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா? அதானே சொன்னார்.
ஆமா.
அது கூட அந்த ஆளுக்கு தெரியல. கரெக்டா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அதான். ஆமா. அந்த மாதிரியான வார்த்தையை தான் பயன்படுத்தியிருந்தாரு.
ஆ
இப்போ வந்து கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, டிஎம்கேல வாரிசு அரசியலானது நடக்கலன்னு சொல்றீங்களா? ஆக்சுவலா வந்து அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா முதல்ல வந்து மு.க. ஸ்டாலின் இருந்தாரு. அதுக்கப்புறம் உதயநிதி வந்து சினிமா துறையில வந்து இருந்தாரு. இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சரா வந்து அவர் பதவி ஏற்றிருக்காரு.
ம் ம்
ஸோ இந்த விஷயத்தை தான் அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க ஆக்சுவலா.
மிக சரியான விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் பிறந்ததுனாலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டை ஆளக்கூடிய தகுதி பெற்ற நபராக நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி வர்றதாக இருக்கட்டும், இங்கே சமூக நீதியை சவப்பெட்டில் ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய திமுகவை மிக நேர்த்தியாக நேரடியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்படின்னும் பொழுது அதை தர்க்க ரீதியாக நீங்கள் பதில் சொல்லணுமே தவிர தரங்கட்டுற வகையில் நீங்கள் பதில் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து இதை கூட அந்த ஆளுக்கு தெரியலையா அப்படின்னு ஒரு எகத்தால பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்சு தான் 2026 உங்களை முச்சந்தில கொண்டு போய் நிற்க போகுது. எதுக்கு மக்கள் சேர்த்து தூக்கி அடிச்சான்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? எஸ்சி ஓசின்னு சொல்லி ஆணவமாக பேசுறதுடைய விளைவு சேர்த்து தூக்கி அடித்து பொன்முடியோடைய பேரம் பேனர் வரைக்கும் கிழிக்கிறாங்க. நீங்கள் இவ்வளவு தைரியமாக பேசக்கூடிய உதயநிதி அவர்கள் அன்றைக்கு அவரும் வந்து அந்த ஊருக்கு போகிறதா இருந்துச்சு. சேத்து தூக்கி அடிச்சோன்னே ப்ரோக்ராம் கேன்சல். ஏன் இவ்வளோ தைரியமானாலும் மக்களை போய் சந்திக்க வேண்டியதானே?
ஓகே.
மக்களை களத்தில் சந்திக்க துப்பு கிடையாது. நைட்டு 12 மணிக்கு டார்ச் லைட்டை தூக்கிட்டு ஆய்வுக்கு போகிறேன்னு சொல்கிறது இது எப்படி இருக்குது? உங்களுடைய அரசியல் அறிவு என்னன்றது எங்களுக்கு தெரியும். ஒரு மாற்றுத்திறனாளி காசியப்பன் பாத்திரங்கள் இந்த கப்பு வாங்கின மாதிரி வந்து கொடுத்தோன்னே அவனை கொண்டு போய் முதல்வர்கிட்ட நிப்பாட்டி ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு நீங்கள் இவ்வளவு இழிவாக பேசுறது எப்படி ஏற்புக்குரியதாக இருக்கும்னு கேட்குறேன்.
ஓகே. இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டிஎம்கேல இப்படிப்பட்ட வாரிசு அரசியல் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசுற நீங்க, இதே தான் அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ராமதாஸ் அவரோட சன்.
ம் ம்
ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு விதமான வாரிசு அரசியல் தானே. ஏன் அத பத்தி பேசல? இது இன்னும் இல்லாம வந்து காங்கிரஸ்லயும் இந்த விஷயம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. பெருந்தலைவர்கள் எல்லாமே வந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள ஏன் நீங்க பேசுறது இல்ல?
ம்
இந்த டிஎம்கே மட்டும் நீங்க வந்து குறிப்பிட்டு பேசுறதுக்கான காரணம் என்ன?
யார் சொன்னா இதை குறித்து?
பொதுவாவே ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை அன்புமணி கேட்குறாரா?
இல்ல பொதுவாவே ஒரு கேள்வின்னு இருக்கு இல்லையா? இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, வாரிசு அவருடைய சன் தான்.
இல்லை. ம்
ஸோ வந்து நீங்க இவர பேசும்போது நீங்க அவங்களையும் வந்து சுட்டிக்காட்டணுமே.
ம்
வந்து இதுவும் வந்து அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தானேன்னு சொல்லிட்டு.
யார் அதிகமாக மக்களை கொல்றாங்க, யார் காப்பாற்றுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் வாரிசாக வந்தாலும் மக்களை காப்பாற்றுவதற்கும் வாரிசாக வந்து மக்களை கொல்வதற்குமான வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கள் உங்கள் ஆட்சியில் கொன்னுக்கிட்டு இருக்கிறீங்க, தொடர்ச்சியாக மக்களை காவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது நான் இதுக்கு முன்னாடி பதிவு பண்ணேன், இந்த ஆட்சியில் பிறக்காத குழந்தையும் இறந்த பிணம் மட்டும் தான் போராடலன்னு சொன்னேன். இப்போ எவ்வளோ கேவலமாகி போச்சுன்னா இறந்த பிணத்தை காணோம். அது தெரியுமா உங்களுக்கு? சுடுகாட்டிலேருந்து மண்ணள்ளிட்டு போயிருக்கானுங்க, அதில் 6 பணத்தையும் காணோம். அப்போ எப்படிலாம் ஒரு பொழப்பொழிக்கக்கூடிய ஒரு ஆட்சி இந்த பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இங்கே வந்து மாற்றணும்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. பொழுது கேட்ட கேள்வி சரியா தப்பா, அதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் குறித்து பேசின பேச்சுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? விளையாட்டு செய்தியா என்ன சொன்னாரு?
விளையாட்டு செய்திகள சினிமா செய்திகளை நான் பார்ப்பதில்லை அப்படின்னு சொன்னேன்.
சினிமா செய்தியை சினிமாக்காரனே பார்க்காட்டி வேற யார் பார்ப்பா? உங்கள் படத்தை தான் யாருமே பார்க்கல. விஜய் பேசுறத குடும்பம் நீங்கள் பார்க்கல. அப்போது விஜய் மாநாடு நடத்தின அன்னைக்கு என்ன நடந்துச்சுனாக்கா நான் அதை பார்க்கல. இன்னைக்கு விஜய் என்ன பேசினானாக்கா நான் சினிமா செய்தி பார்க்கலன்னும் போது உங்களுக்கு ஆட்சி நடத்துவதற்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு அக்கறையும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு இன்னைக்கு ஒரு பெரும் கூட்டத்தோடைய ஒரு புதிதாக ஒரு கட்சி இன்னைக்கு உருவாகுதுனாக்கா வரலாறு உங்களுக்கு கற்பித்த விஷயம் என்ன தெரியுங்களா? கால ஓட்டத்திற்கு ஏற்ப மக்கள் தேவைக்கு ஏற்ப ஒருவன் போராடணும். அந்த போராட்ட காலத்தில் ரொம்ப வலிமையாக நிற்கணும். அவனைத்தான் காலம் தலைவனாக தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து நிப்பாட்டும். அப்படி ஒரு நபர் சரியாக மக்களுக்காக போராடாமல் மக்களை காவு கொடுக்கும் பொழுது அவனுக்கு எதிராக ஒரு நபரை கொண்டு வந்து காலமே நிப்பாட்டும். அப்படித்தான் எம்ஜிஆர் நிப்பாட்டுச்சு, அப்படிதான் ஜெயலலிதாவை நிப்பாட்டுச்சு, அப்படிதான் விஜயகாந்தை நிப்பாட்டுச்சு. அந்த வரிசையில தான் நீங்கள் திருமாவா இருக்கட்டும், இந்த பக்கம் ராமதாஸா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் வந்தீங்க. அப்படித்தான் இன்னைக்கு தொடர்ச்சி மக்களை கபலீகரம் செய்து கொண்டே இருக்கிறீங்கிறதுனால தான் இன்றைக்கு காலம் தேர்ந்தெடுத்த ஒரு தலைவன் தான் விஜய். அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? இன்னைக்கு அம்பேத்கர் உயிரோடு இருந்தாலும் காரி துப்பி இருப்பாருன்னு தான் சொன்னாரு.
அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் எதை குறித்து அவர் கவலைப்படுவார்? வேங்க வேலை கொடுத்தா, நாங்குநேரில் வெட்டப்பட்டதை கொடுத்தா, இராணுவ வீரர்கள் வந்து வெட்டப்பட்டதை கொடுத்தா, பத்திரிகையாளர்கள் வெட்டப்பட்டதை கொடுத்தா, விஏக்கள் வெட்டப்பட்டதை கொடுத்தா, இல்லது வந்து இந்த ஆட்சியில் சாராயம் கஞ்சா போதைகள் வந்து கலாச்சாரம் உச்சபட்சத்தில் பெற்று உங்கள் கட்சியில ஜாஃபர் சாதின்னு கொடுத்தவன் உலக நாடுகள் சர்வதேச நாடுகளை கடத்திட்டு இருக்காங்க, அதை குறித்து வெக்கப்படுறதா? இல்லை பெண்கள் மீதான தொடர்ந்து அத்துமீறல் நடந்து கொண்டு இருக்க, பாலியல் குற்றச்சாட்டு நடந்து கொண்டு இருக்கிறது, இதை குறித்தா? எதை குறித்து இன்னைக்கு எதற்காக மக்கள், குறிப்பாக அரசாங்க ஊழியர்கள் சொன்னது என்ன, உங்களை எதிர்கட்சி வரிசையில் உட்கார போன்ட்டு. அப்போ இன்றைக்கு எந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி போய்கிட்டு இருக்கு, இதை குறித்து ஒரு கேள்வி எழுப்பினாக்கா பதில் சொல்ல வேண்டிய தார்மீக கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அம்பேத்கர் காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குடிக்கக்கூடிய நீர் கொடுக்கப்படுறதுக்கு மறுக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த குடிநீர்ல மலம் கலந்து கொடுக்கப்படுகிறது பொழுது இதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை உங்களுக்கு. கார் ரேஸ் ஒரு கேடா, என் காசு எடுத்து நீ கார் ரேஸு. சரி, விஜய் குறை சொல்றீங்கல்ல, நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினோ அல்லது விளையாட்டு செய்தியை பார்க்கலன்னு சொன்ன உதயநிதி அவர்களோ சொந்த கை காசை செலவு பண்ணி மக்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு விஷயம் காட்டுங்க. அரசாங்கம் 2000 ரூபாய் கொடுக்குது, நம்மளுடைய பணத்தை எடுத்து வரி பணத்தை எடுத்து அதில் வெக்கம் இல்லாமல் உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கிறீங்க. விஜய் தனி மனிதன் தன்னை உழைச்ச காசுல வந்து 4000 ரூபாய் ஒரு நபருக்கு செலவு பண்ணுறாரு பொழுது ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. இங்கே அரசியலை பழகுங்கள். நான் நேற்று ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் பேசின அரசியல் இருக்கு இல்லையா, விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை கையில் எடுப்பதற்கு முதல்ல கல்வியை கையில் எடுங்க. அதைத்தான் அம்பேத்கர் போதித்தார், அதைத்தான் சொல்றாங்க.
ஓகே. இப்போ இந்த இஷ்யூவ பத்திலாம் பேசும்போது வந்து இப்போ டிஎம்கே தரப்புல இருந்து சொல்ற ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க களத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து விஜயை நோக்கி சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆதவ் அர்ஜுனா அவர்களே வந்து பேசும்போது வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சரியா தானே இருக்கு. ஆக்சுவலா வந்து இப்போ ஒரு கள அரசியல்ல இறங்கி வந்து மக்களோட மக்களா வந்து போய் பேசும்போதும், அந்த பிரச்சனைகள வந்து கேட்டு தெரிஞ்சுக்கும் போதும் அதுக்கான தீர்வுன்றது கிடைக்கும். ஸோ அந்த விஷயம் அவங்க சொல்றாங்க.
சரி, இது வரைக்கும் களத்துக்கு வரலன்னு சொல்ல வரீங்களா, இல்லை களத்துக்கு வரணும்னு சொல்ல வரீங்களா?
வரணும்னு சொல்றோம்.
சரி, முதலமைச்சரும் கையால், முதலமைச்சருக்கு ஓட்டு போட்ட மக்கள் முதலமைச்சர் கையால் தான் நீங்கள் நிதி பெறணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. எல்லாத்துக்கும் களத்தில் போய் கொடுத்தீங்களா? சொல்லுங்க. இல்லை உங்கள் அப்பாவுக்கு வயசாயிருச்சுப்பா, முடியலப்பா, துணை முதலமைச்சர் இன்றைக்கி எகத்தாளமாக பேசி சுற்றுறீங்களே உதயநிதி, நீங்கள் எல்லாருக்கும் போய் கொடுத்தீங்களா உங்கள் கையால்? திமுக என்ன கொடுத்தீங்க? கெட்டு போன சோறை கொடுத்தீங்க. இந்த வாட்டி, போன வாட்டி பெருமல்ல வந்த பொழுது இந்த ரொட்டிக்கு பண்ணுக்கு தானே அலையிறேன்னு சொல்லி கொடுத்தீங்க. கேவலமாக உங்களை காரி துப்புனாங்க பொதுமக்கள். திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி போட்டு அடிக்கணும்னு ஒரு பொம்பளை பேசினாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஒட்டுமொத்த சமூகமும் காரி துப்பியது இன்னைக்கு சேர்த்து தூக்கி வாரி அடிக்குது. நீங்கள் களத்துக்கு வருவது முக்கியம் கிடையாது, களத்துக்கு வந்து அங்கே என்ன செய்றீங்கன்னு முக்கியம். மக்களை சந்திப்பது தான் வந்து அரசியல். விஜய் நேரடியாக மக்களை வர வச்சு சந்திச்சுக்கிறார். விஜய் களத்துக்கு வரலன்றீங்களா? விஜய் களத்துக்கு வராமே உள்ள உட்காந்து அரசியல் ஆரம்பிச்சாரு. களத்துக்கு வருவார். களத்துக்கு வரும் பொழுது நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்களா? என்ன செய்வீங்க? ஒன்றும் இல்லை. ஆதவ் அர்ஜுனா வச்ச வேண்டுகோள் என்ன? வேங்கை வேலுக்கு விஜய் நீங்கள் போகணும். நான் ஆதவ அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் வைக்கிற வேண்டுகோள், பறந்துருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் போங்க.
பரந்தூர் விமான நிலையத்துக்காக நிலம் கையகப்படுத்துச்சுல, அங்கே நீங்கள் போய் நில்லுங்க, 10 லட்சம் பேர் மக்கள் கூடுவோம்.
ம்.
விஜய் வராருனாக்கா நீங்கள் உதயநிதி மாதிரி நினச்சக்கூடாது சார். உதயநிதி போனால் 500 பேர் நிற்க மாட்டான், அது காசு கொடுத்து நிப்பாட்டணும். விஜய் வராருன்னீங்கனாக்கா 5 லட்சம் பேர் தன்னிச்சையாக வருவான், 10 லட்சம் பேர் வந்து நிற்பான். அந்த இடத்துல உங்களால் சமாளிச்சிட முடியுமா? நீங்கள் கொல்லி கட்டி வச்சு தலையை சொல்லிக்கிறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் விஜயை உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு களத்துக்கு நேரில் இறங்கி மக்களை போய் சந்திக்க போகிறாரு, கூட்டம் வரப்போகுது, சம்பிக்க போகுது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அந்த நிலத்தை நீங்கள் மக்களிடமே கொடுத்தே தீரணும். 10 லட்சம் பேர் போராடுறான்னா மத்திய அரசு பார்க்கும். இப்படி ஒரு இடத்தை தேர்வு செய்ய சொல்லி நான் சொன்னேன்னு கேள்வி எழுப்போம். நாங்கள் கேட்டது இடத்தை தேர்வு செஞ்சு கொடுங்கன்ட்டு, விவசாய நிலத்தை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லலை. இன்றைக்கு நீதி அரசர்கள் இந்த விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். சென்னை ஏர்போர்ட்டு ஒரு நாள் மழைக்கு தாங்காமல் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. அப்போ அது வெறும் ஏரியிலே நீங்கள் ஏர்போர்ட் கட்டினீங்கன்னாக்கா அடுத்த மழை வந்தால் தண்ணி எங்கே போகும்? திமுக வீட்டுக்குள்ளேயே போகும். இப்போ ஒட்டு மொத்தமாக அங்கே தான் நிற்கும். அப்போது இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். நீங்கள் டெல்டா காரன் வெக்கம் இல்லாமல் பேசுறது, ஷூவை போட்டுட்டு வயக்காட்டில் இறங்குறது, காங்கிரீட் போட்டு இறங்குறது, இது கிடையாது உங்களுடைய பெருமை. இந்த மண்ணுக்காக மக்கள் செய்த விஷயத்தை பறைசாற்றும் பொழுது அந்த மண்ணுக்கான மகனாக நீங்கள் நடந்து கொள்ளணும். அதை இல்லாமல் குறை சொல்றது இல்லாட்டி எகத்தாளம் பேசுறது, இதைத்தானே நீங்களும் உங்கள் கட்சிக்காரன் செய்றீங்க. சேகர் பாபு என்ன பேசி வச்சிருக்காரு சார்?
இப்போ அத பத்தின கருத்தும் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலா வந்து அறிவு அது பகிரங்கமா சாடியிருக்காருன்னு சொல்லலாம் ஆக்சுவலா டைரக்ட்டா.
அது கருத்தா என்னது அது? அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு சேகர் பாபு அவர்கள்? ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரி குடும்ப ஆட்சி வந்து நடக்குது, இதை வந்து ஒரு குடும்பத்தில் பிறந்ததாக முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி கிடையாது, அதை மாற்றணும்னு சொல்றாருன்னா யார் ஆதவ் அர்ஜுனானா யாரு? யாராவது தெரிஞ்சாலை பற்றி கேளுங்கன்ற. சரி, தெரிஞ்சாலை பற்றி கேட்கறதாவே இருக்கட்டும். யார்கிட்ட கேட்டால் ஆதவ் அர்ஜுனா யாருன்னு தெரியும்? போய் உங்க முதலமைச்சர்கிட்ட கேளுங்க, ஆதவ் அர்ஜுனானா யாரு, அவங்க மாமனார் லாட்டி மாட்டினா யாரு அப்படின்னு கேளுங்க, சொல்லுவார். எவ்வளோ லாட்டி மாட்டின்றது, எத்தனை கோடி நீங்கள் உங்கள் கட்சிக்கு வாங்குனீங்கன்னு சொல்லி கேளுங்க. 500 கோடிக்கு மேற்பட்டு நீங்கள் வந்து எலக்ட்ரோ பாண்டை வாங்கியிருக்கீங்கல்ல, போயிட்டு சேகர் பாபு முதல்வர்கிட்ட சொல்லுங்கள், சார் அவங்க வந்து நமக்கு செட் ஆக மாட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்து வாங்கின காசு திரும்பி கொடுத்துருங்கன்ட்டு. முதலமைச்சர் இப்போ என்ன சொல்லுவார்? நீ தற்குறித்தனமாக பேசாதன்னுவார். கரெக்டுங்களா? இப்படித்தானே இப்போ சேகர் பாபு பேசினாரு. விஜய் குறித்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் என்ன சொல்றீங்க? விஜய் இந்த மாதிரி சொல்றாருன்னு சொல்லும் பொழுது இந்த குடும்ப ஆட்சியை முடிவு கொண்டு வரணும். 2026 வந்து 200 தொகுதிகளும், அதாவது என்ன சொன்னார்,
இருமாப்புடன் 200 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இருமாப்போட்டு 200 தொகுதியிலும் வெற்றி பெறுவோம்னு சொல்லக்கூடிய உங்கள் அகம்பாக பேச்சை என் பெரும் கூட்டம் மக்களோடு சேர்ந்து உங்களை வன்மையாக எச்சரிக்கிறேன்னு சொன்னார். இதை குறித்து சொன்னாக்கா அதை குறித்து பேசுறதை விட்டுட்டு தற்கூரின்றீங்க. இது என்ன வார்த்தை, என்ன சொல்லடல்? அவர் என்ன துறை சார்? அவர்
அவரு அறநிலையத்துறை தான் இருக்கு.
அறநிலைத்துறை. அறநிலைத்துறையை சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து இருந்து கொண்டு பேசக்கூடிய பேச்சு அது.
ஓகே.
அப்போது திமுக காரன்னா நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவீங்க. நீங்கள் விஜய தற்கூரின்றீங்கள, எதிர்வினை எப்படி நீங்கள் ஆற்ற போகிறாங்க அந்த கட்சியை சார்ந்து, அதை நீங்கள் எப்படி சந்திக்க போகிறீங்கன்னு தெரியும். முதல்ல சேகர் பாபுவை தன்மானத்தோடு தலையை நிமிர்ந்து நடக்க சொல்லுங்கள். ஸ்டாலின் போனால் தரையை பார்த்துட்டே நடப்பார் தெரியுமா?
ஏன் நடப்பாருன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய சுயமரியாதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சுற்றுறீங்கிறதுக்காக விஜய் அவர்களை தற்குறின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, இது 2026 உங்களை கூப்புக்கு அனுப்பக்கூடிய வார்த்தையாக நான் பார்க்குறேன். மக்கள் அப்படித்தான் பார்க்குறாங்க, அதை நடக்கும்.
ஓகே. இப்போ இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கருத்துக்கள் வந்து அவங்க பேசியிருந்தாங்க மேடையில. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, இன்னொரு விஷயம் வந்து சினிமா துறைய வந்து டிஎம்கே வந்து ஆளுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா வந்து இப்போ புரொடியூசர் கவுன்சில்லயே வந்து ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன படங்கள் கூட வெளிய வர ஆரம்பிச்சது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஸோ அவங்க சைட்ல இருந்து எங்களுக்கு வந்து பெரிய நட்டம் கிடையாது.
ஓஹோ. ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு சினிமா துறைய வந்து இப்போ ஆள்றாங்கன்னு சொல்ல முடியுமா? இதனால வந்து நெறைய பேர் பயன் தான அடைஞ்சிருக்கு. நெறைய சின்ன சின்ன படங்கள் வந்து வெளிய வரதுக்கான காரணமா இருந்திருக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ்.
எத்தனை ப்ரொடியூசர் தெருவில் நின்னாங்கன்னு நான் சொல்லட்டுமா? அதே ரெட் ஜெயின்னால ராமசரவணன் ஒரு ப்ரொடியூசர் இருக்கார். உதயநிதியை வச்சு ஏஞ்சல்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்கு காலர்ஷீட் கொடுத்து இன்னும் 10 நாள் தான் காலர்ஷீட் கொடுத்தாக்கா அந்த படம் முடிவடைஞ்சிரும். இன்ன வரைக்கும் கொடுக்கல. இன்ன வரைக்கும் கொடுக்காம அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்காம அவரை அலக்கரித்து அவரை வந்து அல்லோலப்படுத்தி கிட்டத்தட்ட அவர் மீது எல்லா அடக்குமுறையும் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் தான் வந்து விஜய் பேசின செய்தியை கொடுத்து கேட்கும்போது என்ன சொன்னார் இவர்? சினிமா செய்தியை நான் பார்ப்பதில்லைனாரு.
என்ன பார்ப்பதில்லை அப்படின்னாரு.
சரி, நீங்கள் முதல்ல சினிமாக்காரன் தான் என்னன்றதை நான் சொல்லட்டுமா? லைஃப் டைம் மெம்பராக இருக்கார். இதில்
சினி ஃபீல்டுல.
சினி ஃபீல்டில் கிட்டத்தட்ட நடிகர் சங்கத்தில் வாழ்நாள் உறுப்பினர் அவர். முதல்ல அந்த கார்டை கேன்சல் பண்ணு. நீ கேன்சல் பண்ணிட்டு நீ சினிமாக்காரன் இல்லைன்னு பேசு, சினிமா செய்தியை பார்க்க மாட்டேன்னு பேசு. நீ வாழ்நாள் முழுக்க மெம்பராக இருப்பீங்களா? நீங்கள் இன்ன வரைக்கும் வரக்கூடிய படம் அமரன் உட்பட ரெட் ஜெயின்ட்ல தானே வெளியில் வருது. அப்போது இந்த அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பை செய்து கொண்டு வச்சிருக்கீங்கன்னு தானே இப்போ அவங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் தர்க்க ரீதியாக ஒரு விஷயத்தை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கான்றது தான் என்னுடைய கேள்வி. ஆதவர்ஜி நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிங்க. வேங்க வேலையில் இது வரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படலை. இன்றைக்கு ஒரு குடும்பம் இப்படி ஒரு கபலீகரம் ஆட்சி செய்கிறது. ஒரு குடும்பத்தில் பிறந்தனாலே அவர் முதலமைச்சராக வருவதற்காக நீங்கள் ப்ரொமோட் பண்ணி காசு செலவு பண்ணி மக்களை வந்து கொண்டு போய் பட்டியல ஆடு மாடு அடைக்கிற மாதிரி அடைச்சி அதுக்கப்புறம் ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணுறீங்கன்னும் பொழுது உங்களிடம் வந்து ஒரு பொறுப்பான முதலமைச்சராக துணை முதலமைச்சராக ஆவதுக்கு முன்னாடியே அமைச்சராக இருக்கும்பொழுது டாஸ்மாக்கை மூடுங்கன்னு சொன்னால் என் தாத்தனுக்கு ஓட்டு போட்டே ஓட்டு போடல அன்னைக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த இருமாப்பு, எடப்பாடியை குறித்தும் சசிகலா குறித்தும் கேவலமாக நீங்கள் பேசக்கூடிய சொல்லாடல் இன்னைக்கு ஆதவர்ஜுனை பொறுத்த வரைக்கும் வந்திருக்குனாக்கா இந்த திமிர்த்தனம் எங்கிருந்து வந்தது? இன்னும் மாமன்னன் தான் சொல்லி நீங்கள் பேசுறீங்கிற பொழுது விழுப்புரம் மாவட்டம் ஒட்டுமொத்தமாக கபலீகரமாயிடுச்சு.
ஆமா.
அப்போது கபலீகரமாகனா அங்கே எவ்வளோ பெரிய சுகாதார இன்மை ஏற்படும்? அப்போ முதல்ல ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துக்கு போய் நின்று மருத்துவ குழுவை வர வச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிருக்கணுமே தவிர உதயநிதி உதயமான நாள்ன்றதை கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கா? நீ அமைச்சரா யாரு? ஒரு மாசு மாசு அடிச்சு 3 வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன். ஒரு அமைச்சருக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னாக்கா முதல்ல மக்களுக்கு எது பேசிக் நீட்ஸ்ன்றது புரிஞ்சிருக்கணும். நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சர், இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு, இவ்வளோ பெரிய இயற்கை சீற்றம் ஏற்பட்டிருக்கணும் பொழுது ஒரு மருத்துவ குழு அனுப்பிச்சு நீங்கள் அங்கே உட்காந்துருக்கணும். இங்கே வேளச்சேரியில் உட்காந்துட்டு அவருக்கு நீங்கள் வந்து விளையாடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திமுக காரங்க எல்லாருமே இப்படி தான் இருக்கிறீங்க பொழுது இன்னொரு ஆள் பல்லாவரத்தில் குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்து குடிச்சதுக்கு என்ன சொன்னார்? மீன் சாப்பிட்டாங்க விஞ்ஞானி. கேட்டீங்களா அந்த விஞ்ஞானியை?
ம்.
அப்போது இப்படி ஒவ்வொருத்தராக மக்களை வந்து எகத்தாளம் பேசுறது, மக்கள் இறந்து போனால் அந்த அரசாங்கம் அசால்ட்டாக வந்து 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண வேண்டியது. ஏங்க நீங்கள் வழக்கு இன்னும் சொல்லப்போனால் கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் வழக்கு எந்த அளவுக்கு பூதாகரம் போய் 1க்கு 2 முறை இந்த ஆட்சியில் மரணம் ஏற்பட்டிருக்கு. அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. எப்படி போயிருக்குனாக்கா, அந்த வழக்கு முதல்ல காவல்துறை அடிச்சு, தமிழக காவல்துறை வந்து சிபிசிஐடிட்ட போச்சு. சரியான நடவடிக்கை எடுக்கலன்றதுக்காக அந்த வழக்கு இப்போ எங்கே போயிருக்குன்னா சிபிஐ கைக்கு மாறி இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் நீதிமன்றத்தை நாடி இருக்க சிபிஐட்ட கொடுக்கக்கூடாதுன்ட்டு. எவ்வளோ பெரிய அவலம். ஏன்னா எங்களுக்கு வந்து அது இழிவுன்றீங்க. அப்போ 2 வருஷமா வேங்கை வயலை கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே? எத்தனை கொலைகள் நடந்திருக்கு கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே? அப்போ உங்களால் இந்த நொடி வரைக்கும் செந்தில் பாலாஜி தம்பியை கண்டுபிடிக்க முடியல. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எவ்வளோ மோசமான ஆட்சி செஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு எகத்தாளம் பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்களே, இதை மாற்றி அமைப்பதற்குத்தான் இன்றைக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது. அந்த தேவைக்கு ஏற்ப கால சூழல் மாறிக்கொண்டே வருகிறது. அதுதான் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஹாப்பி. இது வரைக்கும் மக்களை நீங்கள் கதற விட்டீங்க. ஆதவ் அர்ஜுனா விஜய் சேர்ந்து உங்களை கதற விடுறாப்புல இல்லை, மாறி மாறி புலம்புறீங்களே, I am much happy. நான் ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறேன். விஜய் தொடர்ந்து செய்யுங்க, அவங்க கதறட்டும், நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுவோம்.
ஓகே. இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவா தான் பேசியிருந்தாரு.
ம்
ஸோ வந்து இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து அம்பேத்கர பத்தி வந்து வெளியிடும்போது, இது இன்னும் நெறைய பேர கொண்டு போய் சேர்க்குன்ற ஒரு விஷயம் வந்து சரியான விஷயம் தான்.
ம்
ஸோ இன்னொரு விஷயம் வந்து ஊழல பத்தி பேசியிருந்தாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, மத அரசியல்ன்றது வந்து பெரும்பாலும் கிடையாது.
ம்
ஆனா ஊழல்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. அது எல்லாமே நம்ம வந்து கடந்து போய்க்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
ஸோ வந்து அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து சுட்டிக்காட்டி பேசியிருந்தாலும், எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணியிருக்காருன்றப்போ, ஏன் அவர மட்டும் வந்து குறிப்பிட்டு பேசலன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ம்.
ஸோ வந்து மறைமுகமா வந்து அவர காப்பாத்துறாரா? இல்ல வந்து கூட்டணி ஐடியா அந்த மாரி ஏதாச்சும் இருக்குன்றதுனால அத பேசாம இருக்காங்களா?
இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கிறது எடப்பாடியா ஸ்டாலினா?
ஸ்டாலின் அவர்கள் தான்.
உங்கள் ஆட்சியில் மட்டும்தான் இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டாங்க, உங்கள் ஆட்சியில் தான் விஏக்கள் வெட்டப்பட்டாங்க, உங்கள் ஆட்சியில் தான் போலீஸ்காரனை கஞ்சா போட்டு அடிக்கிறாங்க, உங்கள் ஆட்சியில் தான் பத்திரிகையாளர்கள் வெட்டப்பட்டாங்க, உங்கள் ஆட்சியில் தான் பொதுமக்கள் வந்து அல்லோலப்பட்டு சத்துக்கிட்டு இருக்கிறாங்க, உங்கள் ஆட்சியில் தான் வந்து ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்லேருந்து ஒவ்வொரு துறை சார்ந்த மக்களும் சார்ந்து ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி முதல் கொண்டு போராடுறாங்க. நீங்கள் தான் வந்து பெருவெள்ளத்தில் ஒவ்வொரு முறையும் மக்களை பாதிக்க விடுறீங்க. அது குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 4 மாவட்டத்துக்கு தண்ணி வெளியில் போகிறது கொசஸ்தலை, அடையாறு, பக்கிங்காம் கால்வாய், கூவம் 4 இருக்குது. இந்த 4 வழித்தடத்தையும் தாண்டி உங்களால் 4000 கோடி வச்சு ஒன்றும் கிழிக்க முடியலன்னும் பொழுது நீங்கள் மக்களை கொல்லுவீங்க. ஒரு புரிதல் இல்லாமல் கிளாம்பாக்கம் பேருந்தை வந்து கொண்டு வருவீங்க. ஆனால் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லுவீங்கன்னாக்கா, ஆண்டுக்கு 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறேன்னு, அம்மா உணவகத்துக்கு போட்டியாக 500 கலைஞர் உணவகம் கொண்டு வருவேன்வீங்க, நாங்கள் நீட்டுக்கு முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம், நீங்கள் நகையை கொண்டு போய் அடமானம் வை திரும்பி தருவேன்னு சொல்லுவீங்க. ஒவ்வொரு வாக்குறுதியாக கொடுத்துட்டு மக்களை கபலீகரம் மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களை பற்றி கேள்வி எழுப்புறதா? நீங்கள் தான் ஐஏஎஸ் அதிகாரி போய் சொல்ல வச்சீங்க கள்ளச்சாராய மரணத்தில். உங்கள் ஆட்சியில் தான் 5 ஐஏஎஸ் அதிகாரியை மணல் வழக்கில் இடி அலுவலகத்தில் உட்கார வச்சாங்க. உங்கள் அமைச்சர் பெருமக்கள் மேலே தான் ஒட்டுமொத்த ஊழல் குற்றச்சாட்டும் இருக்குது. ஏங்க நீதிமன்றம் கேள்வி எழுப்பலையா? செந்தில் பாலாஜி வெளியில் வந்தோடனே உனக்கு அமைச்சர் பதவி தேவையான கேள்வி எழுப்பினாங்கல்ல.
அப்போது பொன்முடிக்கு அதே தானே செஞ்சீங்க. ஜெகத்ரட்சகன் 1250 கோடி வரி ஏய்ப்பு செஞ்சு பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சார். தெரிஞ்சுமே அவருக்கு நீங்கள் மறுபடியும் சீட்டு கொடுத்தீங்கனாக்கா, மக்களுடைய வரி பணத்தை ஒருத்தன் திருடிக்கிறான், அவனுக்கு நீங்கள் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கீங்கனாக்கா அப்போ என்ன மாதிரியான ஆட்சின்னு உங்களுக்கு புரியுதா? இதைத்தான் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த ஆட்சியில் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா வழக்கையும் எடுத்துக்கோங்க சார். நீங்கள் KKSSR மீதாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், இந்த பக்கம் கீதா ஜீவனாக இருக்கட்டும், இந்த பக்கம் தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், எல்லாரும் மீதும் வழக்கு இருக்குது. அப்போ எல்லா மக்களையும் இந்த ஒட்டுமொத்த ஒரு கட்சி வந்து கொள்ளுதுனாக்கா, அப்போது ஒரு விளிம்பு நிலை மக்கள் எப்படி கோவப்பட்டு சாணி எடுத்து அடிச்சானா, அவனுடைய மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸோடைய அதிகபட்ச சொத்து என்ன தெரியுமா? அவன் சேர்த்து வச்சிருக்க பண்ட பாத்திரம், வாங்கி வச்சிருக்க 4 பொருள், துணிமணி தான். அவன் அதை கூட இழந்துட்டு நிற்கிறான். 4 நாளாக நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு ஒரு சோறு மட்டும் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் நிற்கிறீங்கனாக்கா, மாற்றுத்திறனாளிகள் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க சார். அந்த மாற்றுத்திறனாளிகள் கூட எங்கேயும் போய் கையேந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நல்லா உழைச்சி பொழைச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தன் எனக்கு சோத்துக்கு வழியில் என் பொண்டாட்டியை காப்பாற்றணும், என் பிள்ளையை காப்பாற்றணும், வேறு வேலை சோறு கொடுங்கன்னு தன்மானத்தை இழந்து கையேந்தி பிச்சை எடுக்க வச்சிங்கல்ல, இப்படிப்பட்ட நபர்களை கேள்வி எழுப்பாமல் எப்படி கடந்து போவது? அது அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் சேர்த்து அடிச்சான். நீங்கள் அவ்வளோ தைரியமாக இருக்க மக்கள் வந்து, அவ்வளோ தைரியமாக இருக்க ஆட்சியாளர்கள் அந்த மக்களை போய் சந்திங்க, களத்தில் போய் நில்லுங்க. உங்களை கிளி கிளின்னு கிழிக்கிறானுங்கல்ல, இதைத்தான் கேள்வி எழுப்பதான் விஜய் இப்போ பேசுகிறாரே தவிர இதை புரிந்து கொள்ளணும். இதை புரிஞ்சுக்கிட்டு யாருமே ஊழல் பண்ணலையா, யாருமே குற்றம் செய்யலையானா எல்லாரும் தான் செஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே அது பிரச்சனை கிடையாதுல்ல. எது பிரதானம், யாரை அப்ரூவ்படுத்தணும், யாரை நல்லாட்சி செய்வதற்கு நெருக்கடி கொடுக்கணும், அதுதான் இங்கே முக்கியம். நல்லாட்சி செய்வதற்கான நெருக்கடியை எடப்பாடி கொடுத்துட்டு போட்டோம் விஜய் அவர்கள். இன்னைக்கு கேள்வி கேட்டு இவர்களை தூக்கி வெளியில் எறிய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்குது. இதைத்தான் விஜயகாந்தும் ஒரு காலத்தில் செஞ்சார். எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாமல் காலி பண்ணார். அதைத்தான் விஜயம் செய்யணும்.
ஓகே. சம்பிரதாயம்ன்ற ஒரு விஷயத்த பத்தி விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு டிசாஸ்டர் ஏற்படுதுன்னா வந்து கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, ஆட்சியில் இருக்கவங்களும் சரி, அவங்களால முடிஞ்ச உதவிகளும் சரி, அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ வந்து அதை மீடியா கவர் பண்றது எல்லாம் விஷயம்லாம் இருக்கு. ஸோ அதை வந்து ஒரு சம்பிரதாயம்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? அது வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு. சில சூழ்நிலைகள்ல அதே சம்பிரதாயத்தை நானும் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது எதை சுட்டி காட்டுறாரு ஆக்சுவலா?
ட்விட்டரில் பதிவு போடுறது சொல்கிறாரு. சம்பிரதாயம் சொல்கிறது நீங்கள் தண்ணிக்குள்ள இன்னும் ஃபோட்டோ எடுக்கிறாங்களே அதை சொல்கிறாரு. நீங்கள் ஏதோ அண்டை மாநிலத்துக்கு வந்து பெரிய மீட்பு குழு அனுப்புகிற மாதிரி இங்கேருந்து விழுப்புரத்துக்கு போகுது பொருள், நிவாரணப் பொருள். யார் கையிலேருந்து காசு போடுறாங்க? நம்ம வரி பணம்.
நம்ம வரி பணம்.
நம்ம காசு எடுத்து போட்டுட்டு யார் ஸ்டிக்கர் ஒட்டுறது? உங்கள் ஸ்டிக்கரு விளம்பரம். ஏன் தமிழ்நாடு அரசுன்னு மட்டும் போட்டு அனுப்ப வேண்டியதானே? புரியுதுங்களா? இப்போ மட்டும் அரசு வேறு இல்லை, ஸ்டாலின் வேறு இல்லைன்னு பேச்சு வேறும். புரியுதுங்களா? நீங்கள் வேறு, அரசாங்கம் வேறு என்பதுதான் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. உங்களை வேரோடு இங்கிருந்து பிடுங்குவதற்காகத்தான் இங்கே ஒட்டுமொத்த மக்களும் இப்போ போராடிட்டு கிடக்குறாங்க. இந்த போராட்டத்துடைய வெளிப்பாடு தான் விஜய் சொன்ன வார்த்தை. சம்பிரதாயத்துக்காக சில விஷயம் நான் செய்ய விரும்பலை, மக்களை போய் நான் வந்து நீங்கள் வந்து ட்விட்டரில் பதிவு போடுறது, தண்ணிக்குள்ளே இறங்கி ஃபோட்டோ எடுக்கிறது. அண்ணாமலை கூட போன முறை செஞ்சா ஞாபகம் இருக்குங்களா? கணுக்கால் அளவு தண்ணி தான்.
ஆமா.
கப்பலில் வந்து போட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு சேட்டை.
போட்ல போயிருக்காரு.
இவங்களும் அதே மாதிரி தான் சேட்டை. இந்த சேட்டை எல்லாத்தையும் முடிவு கொண்டு வருவதற்கான வேலையைத்தான் நான் ப்ராக்டிக்கலாக அரசியல் என்பது மக்களை நேரடியாக சந்திப்பது, அந்த மக்களுக்கு நேரம் ஒதுக்குவது, அந்த மக்கள்கிட்ட பிரச்சனை என்னன்னு கேட்கறது, இத்தனை ஆண்டு காலம் சரி செய்யப்படாத பிரச்சனை என்ன, வந்தாலும் என்ன சரி செய்யணும், அதை மனுவாக பெற்று அதற்கான விஷயத்தை கட்டமைச்சு அதை கொண்டு வர்றதுக்கான வேலையை தான் விஜய் செஞ்சார். நீங்கள் உங்கள் செலவு பண்ண, அரசாங்கம் செலவு பண்ணதை விட அதிகமாக செலவு பண்ணி கூப்பிட்டுட்டு வராருன்னா அக்கறை இல்லாமல் கூப்பிட்டு வராரு. ஏன் விஜய்க்கு வெளியே வர தெரியாதா? இல்லை வெளியில் வராமையே அரசியல் பண்ணிட முடியுமா? வருவார்ல. வரும் பொழுது நீங்கள் கதறுவீங்கல்ல, உங்களுக்கு அவர் வரும்பொழுது கூட்டம் எக்கச்சக்கமாக வரும். அன்றைக்கி திமுக காரனுக்கு மூச்சு கூட விட முடியாது. அதை நான் பார்ப்பேன், அன்னைக்கு நம்ம பேசுவோம்.
Okay sir. இப்போ வந்து விஜய் அவர்கள் பேச்சுல வந்து கடைசியா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. திருமாவளவன் வந்து அந்த கூட்டத்துக்கு வர முடியாததுக்கான காரணம் நெருக்கடி வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தாலும், அவருடைய எண்ணங்கள் ஃபுல்லா இனிமே நம்ம மேல தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. தான் ஏன் அந்த கூட்டத்துக்கு, அந்த விழாவுக்கு வந்து வர முடியலன்றதுக்கான காரணத்த வந்து அன்னைக்கு காலையிலேயே வந்து திருமாவளவன் அவர் வந்து அறிவிச்சுட்டாரு. ஸோ வந்து அப்படி இருக்கும்போது இருந்தும் அதுக்கு மதிப்பு குடுக்காம வந்து அந்த விஷயத்த மேடையில பேசுறதுக்கான அவசியம் என்ன?
முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை 100% நிறைவேற்றுறேன்னு சொன்னார். உண்மையா? ப்ராக்டிக்கலாக கேட்குறேன். நான் கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றி விட்டேன்னு முதல்வர் சொன்னார். அதைத்தான் எல்லா ஊடகமும் செய்தியாக போட்டுச்சு. அதை தான் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் முட்டு கொடுத்தீங்க. என் கட்சி உட்பட சொல்கிறேன், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன் உட்பட முதல்வர் சொன்னதை ஏன் எதிர்த்து கேள்வி கேட்கல? அவர் செஞ்சாரா? இங்கே நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. புரியுதுங்களா? அரசியலில் யதார்த்தமானது விஷயம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். திருமாவுக்கு நெருக்கடி இருக்குது. இல்லாட்டி நடராத்திரி வந்து நீங்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுப்பீங்கன்னா ஆமாம் எடுக்கணும், நாங்கள் அவர்கிட்ட விளக்கம் கேட்போம், இல்லாட்டி எடுப்போம்னு சொல்கிறீங்க. உங்கள் கட்சியை சார்ந்த ஆளூர் ஷானவாஸ் என்ன பேசி வச்சிருக்காரு? அதுவும் இத்தனைக்கும் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுது மூத்த பத்திரிகையாளர் மணிலாம் அதில் இருக்கிறாரு. அதில் இவர் சொன்ன வார்த்தை, எங்கள் தலைவர் 35 வருஷம் அரசியல் இருக்காரு, என்னைக்காவது பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் வாசிச்சதை பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாரு. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எங்கள் கட்சி தலைவர் ஒரு விஷயம் சொன்னால் ரொம்ப சரியாக இருக்கும். எங்கள் கட்சி தலைவர் விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவை குறித்து விமர்சிப்பதற்கு இந்த கூத்தாடிக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டார். 3 விஷயம் பேசியிருக்காரு அதில். அப்போ முதல் விஷயம் நம்ம எடுத்துப்போம், கூத்தாடிக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறாரு. ஸோ திருமாவளவன் பேசக்கூடிய அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சமூகத்தை பிளவாடக்கூடிய விஷயம் செய்வதுதான் சனாதனம், இதைத்தான் ஒழிக்கணும்ன்றாரு. அப்போது ஒரு குலத்தில் பிறந்ததாலேயோ ஒரு குலத்தொழில் செய்வதாலேயோ அந்த தொழிலை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை நம்ம சொல்லுவதும் சனாதனம். அப்போது கூத்துன்றது ஒரு தொழில். ஒரு கூத்து செய்யக்கூடிய நபர்களை நீ கூத்தாடின்னு இலக்காரமாக பேசுறேன்னா இவர் மீது வன்கொடுமை சட்டம் பாயணும், ஆளூர் ஷானவாஸ் மீது. அப்போ நீங்கள் நடவடிக்கை முதல்ல யார் மேலே எடுக்கணும்? இவர் மேலே எடுக்கணும். நீ கூத்தாடின்னு சொல்கிறல்ல, அப்போ அவ்வளோ தைரியம் இருக்கு ஆளூர் ஷானவாஸ், ஸ்டாலின் கூத்தாடி தான், கூத்தாடி ஆட்சி தான் நடக்குது, நீங்கள் தைரியமாக சொல்லு. அவர் சினிமா நடிச்சிருக்காரு சார், உதயநிதி கூத்தாடி தான் அப்படின்னு சொல்லு. ஏன் உங்கள் கட்சி தலைவரே எங்கள் கட்சி தலைவரும் கூத்தாடி தான் சொல்ல சொல்லு, தைரியமாக சொல்லுன்றேன். உன்னால் சொல்ல முடியுமா? அப்போது இது உன்னால் முடியாது. அப்போ மூணாவது, துண்டு சீட்டு இல்லாமல் படிக்க முடியாதுனாக்கா நீங்கள் யாரை நக்கல் பண்ணுற? ஸ்டாலின் தானே. எங்கள் தலைவர் பேப்பர் இல்லாமல் படிக்கிறாரு, பேப்பரோடு படிக்கிறது யார்? ஸ்டாலின் தானே. அப்போ அவர் தான் நக்கல் பண்ணுறீங்களா? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. இப்படி ஒன்று அப்படி ஒன்று, இது யதார்த்தமான விஷயம் கிடையாது. அப்போது இன்னொன்று, எங்கள் திருமாவளவன் எங்கள் தலைவர் சொன்ன விஷயம் மிகச் சரியாக இருக்கும். ஏன்னாக்கா திமுக என்பது கொடிய விஷப்பாம்புன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷப்பாம்போடு சேர்ந்து நீங்கள் ஏன் பயணம் பண்ணுறீங்க? அந்த கட்சி கொடுத்த சீட் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு எம்எல்ஏ பதவியை கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் வந்து நில்லுங்க பார்ப்போம் பொது வெளியில். அப்போது இந்த ஆணவ பேச்சு, இந்த அகம்பாவ பேச்சுக்கு முதல்ல அவர் மன்னிப்பு கேட்கணும். இந்த கூத்துத்தொழில் செய்யக்கூடிய நபர்களை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தையை குறித்து அவர் பேசும்பொழுதெல்லாம் ஏன் இப்போ மட்டும் ரஜினி வாய் திறக்க மாட்டாரு? புரட்சியாக பேசப்படுறது சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், சூர்யா எங்கே போனீங்க? கூத்தாடி கூத்தாடின்னு ஒருத்தவங்களை கேவலப்படுத்திட்டே உட்காந்துருக்கும் பொழுது கமலஹாசன் என்ன பண்ணுறீங்க? சரத்குமார் என்ன பண்ணுறீங்க? சார் அண்ணாமலையும் கூத்தாடி தான் சார், அவரும் நடிச்சிருக்கார் படத்தில். நீ படத்தில் ஃப்ரேமில் வந்துட்டாலே நீ நடிகன்.
நடிகர்.
அப்போது நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரியான விஷயத்தை அனுமதிக்கக்கூடாது. இந்த கூத்தாடி என்ற சொல்லை பயன்படுத்துவது என்பது ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களை கேவலப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கணும் பொழுது இதை நீங்கள் கண்டிக்கணும். ஏன்னா கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதினு ஒரு பாடல் வந்தபோது ஒரு வார்த்தை பயன்படுத்தியதற்காக எந்த அளவுக்கு எப்பயோ வந்த பாட்டுக்கு இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனை பண்ணீங்க, கரெக்டுங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த கூத்தாடின்ற சொல்ல காலங்காலமாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இது கடந்து போகக்கூடிய இந்த அரசியலை, இது உள்ளே இருக்கக்கூடிய நுட்பமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இது போன்ற வார்த்தையை தவிர்த்து கொள்வீங்க. அப்போது பூவோடு சேர்ந்தாதான் சார் நாறு மணக்கும், பன்னிக்குட்டியோடு சேர்ந்தா கண்ணுக்குட்டின்னு சொல்லுவாங்க. அப்படின்ற மாதிரி மாறிட்டு நீங்கள் திமுக நபர்கள் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, அதே வரிசையில் நீங்களும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா இது அரசியலுக்கு ஒவ்வாது, இது நடைமுறைக்கு சாத்தியப்படாது. இதைத்தான் மக்கள் வெறுக்கிறார்கள். இதை போல ஆளூர் ஷானவாஸ் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன மார்க்கத்திலிருந்து வந்திருக்கீங்கன்னு சமூகம் பார்க்கும். அரசியலுக்குள்ள இஸ்லாம் மார்க்கத்தில் இருக்கிறீங்க, இங்கே மார்க்கம் உங்களுக்கு சமத்துவத்தை போதித்தது, நீங்கள் பேசுவது பிளவாடக்கூடிய அரசியல் அப்படின்னும் பொழுது இதையும் நீங்கள் கவனம் கொள்ளாமல் போனீங்கன்னாக்கா இது எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காது. முச்சந்தி கன்ஃபார்ம் ஆகிடும், பார்த்துக்கோங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.